Hi hello, welcome to Vijay's Canopy. இது நீங்கள் பார்க்க நாங்கள் ஆக்க, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு குழம்பு ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். கருவேப்பிலை குழம்பு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். இங்கே கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கு பூண்டு வச்சுருக்கேன். ஒரு எலும்பிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போது இந்த டேபிள் ஸ்பூனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது வந்து குழம்புக்கு அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணிடுறேன். நல்லா வறுத்துட்டு இதை அரைக்கணும், இல்லை பவுட்ரு பண்ணிக்கலாம், ரெண்டு வேணாலும் பண்ணலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் தனியா, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து பன்னெண்டு மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உரப்பு வேணுமோ அது போட்டுக்கோங்க. ஏற்கனவே மிளகு வேறு போட்டிருக்கோம். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துடணும். தீஞ்சு போயிடக்கூடாது, நல்லா செவக்க மொறு மொறுன்னு வறுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தட்டில் ஆற வச்சிடுறேன். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ திருப்பி அடுப்பில் கடாய் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கழுவி வச்சோம்ல அந்த கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிடணும் கருவேப்பிலை. அப்போ தான் வாசனையாக ஜம்முன்னு இருக்கும் குழம்பு. இப்போ இந்த கருவேப்பிலை வதக்கிட்டு இருக்கும்போது அதோட ஒரு நாலஞ்சு பல் நம்ம எடுத்து வச்ச பூண்டுலேருந்து போட்டுக்கிறேன். அப்போ தான் குழம்பு வாசனை நல்லாயிருக்கும். அதை சேர்த்து இதில் வதக்கிடணும்.
இந்த மாதிரி பூண்டு போட்டு இந்த கருவேப்பிலை குழம்பு கொடுக்கும்போது பிள்ளை பத்தவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. வயிற்றுல புண்ணு ஆற்றும், பால் நல்லா சுரக்கும். நல்லா வறுத்தாச்சு. கருவேப்பிலையோட கலர் மாறக்கூடாது. ஆனால் நல்லா மொறு மொறுன்னு எடுத்தால் இந்த மாதிரி நொறுங்கணும், அந்த அளவுக்கு வறுத்துடணும். இப்போது இதை நான் தட்டில் ஆறுறதுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். அது ஆறட்டும். அதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன் எண்ணெய் காஞ்சதும். அப்புறமா ஏற்கனவே அதில் ஜீரகம் போட்டிருக்கோம், சும்மா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் அந்த உரிச்சு வச்ச பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த குழம்புக்கெலாம் எண்ணெய் கொஞ்சம் கூட போட்டு தான் செய்யணும். அது இருந்தாலும் கெட்டு போகாது, ஒரு வாரம் வரையும் அப்படியே இருக்கும், வச்சு சாப்பிட்லாம். பூண்டு கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த புளியை சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச புளியை கரைச்சி குழம்புக்கு சேர்த்துக்கிறேன். திருப்பி அந்த புளியில் என்ன கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கரைச்சி அதை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வெந்து சேர்ந்து வரும் குழம்பு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு நான் அதில் சேர்த்துக்கிறேன்.
அப்புறமா கொஞ்சமாக வெள்ளைக்கட்டி நச்சு சேர்த்துக்கிறேன். அப்போ டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். இந்த கருவேப்பிலையெல்லாம் போட்டுக்கோலாம், கடுக்காமல் இருக்கும் குழம்புன்னு சொல்லுவாங்க, அதுக்காக சேர்க்குறது. இப்போ இது ஆறிடுச்சு, நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், ஆனால் ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அப்புறம் குழம்பு ஒரு மாதிரி மழு மழுன்னு இருக்கும். கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இதை இப்போ இதில் சேர்த்து கொதிக்க விட்டுருவோம். மிச்சத்தை இந்த ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். வைக்கும்போது இந்த வரையும் இருந்துச்சு. இப்போ எவ்வளோ நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிடலாம். இது இவ்வளோ எடுத்து சூடான சாத்தில் போட்டு நெய்யும் நல்லெண்ணெயும் போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இந்த வயிற்று வலி, ஜாஸ்தி ரத்தப்போக்கு அதெல்லாம் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணிடும். அது மாதிரி நல்ல ஹீமோக்ளோபின் கொடுக்கும் உடம்புக்கு, ரொம்ப நல்லது. நான் இந்த கருவேப்பிலை குழம்போட பீட்ரூட் பண்ணிகிட்டு இருக்கேன், பொரியல் பண்ணுறேன். ரெண்டும் சேர்த்து நான் ஜோராக சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் போடுங்க. இந்த சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.